Thaiveedu, November இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி பாகம் முப்பத்தெட்டு. மலையகத்தின் புதிய தலைமுறை கவிஞர்களின் பயணத்தை தொடங்கி வைத்த புதிய தலைமுறை. மலையக கவிதை இலக்கியச் செல்நெறியின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து முதல் ரெண்டாயிரத்து ஐந்து வரையான காலகட்டத்தை நோக்கும்போது அதுவரையான கவிதை இலக்கிய செல்நெறியிலிருந்து புதிய தலைமுறை கவிஞர்கள் தோற்றம் பெற்ற காலம் என இதனை கொள்ளலாம். மரபு கவிதையிலிருந்து முற்றுமுழுதாக விடுபட்டு புது கவிதையை தமது ஊடகமாக கொண்ட கவிஞர்களாக இந்த காலகட்ட கவிஞர்களை அடையாளப்படுத்தலாம். கலைஞர் குமார ராமநாதன் எழுதிய சாரல் எனும் தலைப்பில் வெளியிட்டுள்ள கவிதை நூலும் மரபு கவிதைகளும் புது கவிதைகளும் வசன கவிதைகளும் கலந்த ஒரு தொகுப்பாகும். மலையகத்தின் இந்திய நுண்கலைப்பீடம் பண்டாரவளை ஊடாக கலைத்துறைக்கு பாரிய பணியாற்றிய ஒருவராக குமார ராமநாதனை அடையாளம் காட்ட முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இரா சடகோபனின் வசந்தங்களும் வசீகரங்களும் எனும் கவிதை தொகுப்பு வெளிவந்தது. மலையகத்தின் மரபு வழி கவிதையினின்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பிற்கூறுகளில் மலையகத்தில் எழுந்த புதுக்கவிதை தொனியிலிருந்தும் விலகி நிற்கும் இவரது கவிதைகள் நீண்டமைந்த வரிகளாலும் வசன நடையிலும் மாறுபட்டு அமர்ந்திருப்பதை அவதானிக்கலாம். இவரது இந்த கவிதை தொகுதிக்காக கவிதைக்கு இலக்கணம் உண்டா எனும் குறிப்பினை எழுதியிருக்கும் திறனாய்வாளர் கே எஸ் சிவகுமாரன், நண்பர் சடகோபனின் கவிதைகளை எடை போடுவது எனது நோக்கமல்ல, அவருடைய முயற்சிகளும் கவிதை எனும் படுதாவில் இடம்பெற்று விடுகின்றன, எவ்வாறு இலக்கிய நயம் பெறுகின்றன என ஆராயின் அது திறனாய்வாகும் என எழுதியுள்ளார். பின்னாளில் சிறுகதையாளராகவும் மொழிபெயர்ப்பு எழுத்தாளராகவும் ஆய்வாளராகவும் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவராக ரா சடகோபன் அவர்களை நாம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் இறுதியில் இருளை துளாவும் முன்மினிகள் பொகவந்தலாவ ஸ்ரீதரன் மற்றும் கலகெதர உனைஸ், என்றும் அன்புடன் பே லோகேஸ்வரன் மற்றும் பாசு பாஸ்கரன், ரா நித்யானந்தன் எழுதிய முகவரியை தொலைத்தவர்கள், அருட்பணி பெனி அவர்களின் கவிதை தொகுப்புகள் இங்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடியன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் இறுதி கால பகுதியில் எழுதத் தொடங்கிய பல புதிய வரவுகள் ரெண்டாயிரமாம் ஆண்டுகளில் தமது கவிதைகளை பத்திரிகைகளும் சஞ்சிகைகளும் வெளியிட்டதுடன் தொகுப்புகளும் வெளிவரத் தொடங்கின. இத்தகைய புதிய தலைமுறை கவிஞர்களின் வரிசையில் தனது தொகுதி ஒன்றை வெளியிட்டு அதற்கு புதிய தலைமுறை எனும் தலைப்பிட்ட ராகலை பன்னீர் இந்த தலைமுறையில் வந்த கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தெளிவத்தை ஜோசப் தலைமையில் தலைநகர் கொழும்பில் இவரது நூல் வெளிவந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் தேசிய கலை இலக்கிய பேரவை வெளியீடாக வெளிவந்த குன்றத்து குமரல் எனும் தொகுதியில் சிவசேகரம், இ தம்பையா, சிவராஜேந்திரன் ஆகியோருடன் எஸ் பன்னீர்செல்வம் எழுதிய கவிதைகளும் சேர்க்கப்பட்டிருந்தன.
இந்த தொகுப்பில் பதினான்கு கவிதைகள் எழுதியிருக்கும் எஸ் பன்னீர்செல்வம் அருமை அம்மா எனும் தொகுதியில் இவ்வாறு எழுதுகிறார். அம்மா, அந்த பெண்கள் காரில் பயணிக்கும் போது உன் கால்களுக்கு செருப்பு கூட இல்லையே என கவலைப்பட்டது பலரது கவனத்தையும் ஈர்த்த வரிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தேசிய கலை இலக்கிய பேரவை வெளியீடாக வெளிவந்த புதிய தலைமுறை எனும் தலைப்பில் தனியான ஒரு தொகுதியை பன்னீர்செல்வம் தேசிய கலை இலக்கிய பேரவை ஊடாக கொண்டு வந்தார். மலையகத்தில் உறுதியாக வளர்ந்து வருகின்ற போராட்ட உணர்வின் உரத்த எதிரொலிகளாகவும் ஒடுக்கப்பட்ட நெஞ்சங்களின் குமுறலாகவும் விடுதலை குரலாகவும் இவை ஒலிக்கின்றன. அவரது கவிதையில் மிக வலிய அம்சம் அது விழித்தெழும் மலையகத்தின் போர் பாடலாக ஒலிப்பதே என அணிந்துரையில் குறிப்பிடுகின்றார் சி சிவசேகரம். இவருக்கு முன்னதான தலைமுறையின் மரபு வீச்சு இவரிடத்தில் ஒட்டிக்கொண்டிருப்பதை ஓரிரண்டு கவிதைகள் வெளிப்படுத்துகின்ற போதும் புதிய தலைமுறை தொகுதியில் புது கவிதை பண்புகளை காணலாம் என்பதை இந்த தொகுப்பில் வரும் ஹூனானாய் மலையகம் எனும் கவிதை கட்டியம் கூறுகிறது. ஒவ்வொரு தேசத்திற்கும் இதயமுள்ள இடங்கள் இருந்தே தீரும், மக்கள் சீனத்திற்கு இது ஹூனானைச் சாரும் என தொடங்கிச் செல்லும் வரிகள் இறுதியில் மலையகம் இன்னொரு ஹூனானாய் மாறும், இழிக்கப்பட்டவர் இறுதியில் எழும்புவர், எலும்புகள் நொறுங்க ஏறி மிதிப்பர் என்று உத்வேகமாய் நிறைவு பெறுகிறது. எங்கள் எம்பிக்கள் எனும் தலைப்பில் எழுதியுள்ள கவிதையொன்றில் இவர்கள் பாராளுமன்றத்து பார்வையாளர் பகுதிக்கு பொருத்தமுடைய பொக்கிசங்கள், அடுத்தவன் இடம் பிடித்து விடுவானே எனும் அச்சத்தால் இருக்கையை விட்டு எழும்புவதே இல்லை. முடிந்தவரை சீட்டோடு ஒட்டிக்கொண்டுதான் உட்கார்ந்திருப்பார்கள். துக்கம் யாதெனில் தூக்கத்திலேயே கையுயர்த்திவிட்டு காரணம் கேட்பது பின்புதான். சில நேரம் கனா கண்டுவிட்டு கத்துவதும் கதறுவதும் பேச்சுக்கள் என்று பேப்பரில் வரும் எனும் வரிகள் இன்று வரை பொருந்தி போகும் வரிகளாக அமைந்து காணப்படுகின்றன. தாத்தா நரியோ நரி எனும் கவிதையில் ஓரோர் ஊரில் ஒரு பெருங்காட்டில் நரியர் ஒருவர் இருந்தார், நண்பனாய்ப்போல் நடித்தார். காலுக்கும் கைக்கும் ஒரு நிறமாம், தலை கழுத்துக்கும் உடம்புக்கும் ஒரு நிறமாம். சிங்கமென தன்னை கூறிடுவார், தான் சீரிய தொண்டன் என்றிடுவார் என தொடரும் ஒரு கவிதையில் அவரது தலைப்பான தாத்தா நரியோ நரி அந்த காலத்தின் பிரபல மலையக அரசியல்வாதியை சுட்டிக்காட்டுவதாகின்றது. இலங்கை அரசே, உன்னிடம் ஒரு கேள்வி. எரியும் என் மக்களின் சாம்பலில் எழுந்தது இக்கேள்வி. ரத்தினபுரிதனை எரி செய்தன பசி இல்லாமல் செய்தனையோ என ரத்தினபுரி இனப்படுகொலையை எதிர்த்து இலங்கை அரசிடம் கேள்வி எழுப்புகிறார். எங்கள் வயிற்றில் வளர்ந்த தீ வளர்த்து வந்த தீ பற்றி எரிந்ததே பார், பசறையிலே பற்றி எரிந்ததே பார் என பசறையில் நடந்த கொடூரங்களையும் தனது கவிதையிலே பதிவு செய்துள்ளார். பொறுப்பது தகுமோ பொறுமை இழந்து பொறுமை இழந்து போகுதே, இருநூறு ஆண்டுகள் எமை அழுத்திய துன்பம் கோபமாகுதே கனலாகுதே.
என இன்று பேசப்படும் மலையகம் இருநூறு நினைவுகளை அன்றே தனது கோபக் கனல்களால் நோக்கியுள்ளார் பன்னீர். புதிய தலைமுறை எனும் கவிதையில் பின்வருமாறு எழுதுகிறார். நீங்கள் விதியின் பெயரால் விளையாடி வந்ததை விளக்கப் போகும் புதிய தலைமுறைகள் புறப்பட்டிருக்கிறது. இருக்கவே இருக்கிறது ஸ்பார்டகஸின் வாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஹட்டன் லோயல் கல்வியக வெளியீடாக வந்த சுவாதி சஞ்சிகையில் மாணவ கவிஞராக தன்னை அடையாளம் காட்டியவர் வினோத் தினகர். நம்மவர் எனும் தலைப்பில் ஒரு கவிதையை இவ்வாறு எழுதியிருக்கிறார். நாங்கள் போர்க்கப் போர்வையில்லா பொருளாதார சூத்திரங்கள், சிலையாய்ப்போன தேசச் சிலையின் சிற்பிகள், உதிரமது உலர்ந்து உரமின்றி சாயும் உலகைக்கும் இயந்திரங்கள். கடவுள் கூட மூக்கு கண்ணாடி தேடுவது எங்கள் முகங்களை காண வரும்போதுதான். இப்போதெல்லாம் அட்டைகள் கூட எங்களை தீண்டுவதில்லை. அவைகளின் வாய்களுக்கு எங்கள் எலும்புகளின் ஸ்பரிசங்கள் எதை எட்டுகிறதாம். எங்களின் ஏக்கங்களின் வீக்கங்கள் தாக்கங்களை தான் கோருகின்றன. விடியலுக்காக விழித்திருக்கும் இந்த வீணை மொழியை அரசிற்கு உரைக்கும் அவை மொழிகள் அடங்கி போய் கிடக்கும் வரை நம்மவர் நம்மவரே என நம்பிக்கை தரும் வரிகளை தந்தவர் பின்னாளில் பத்தனையூர் வே தினகரன், வேதி ஆகிய பெயர்களில் தரமான புதுக்கவிதைகளை எழுதி வருகிறார். ஊடகங்களிலும் கவியரங்குகளிலும் நன்கு அறியப்பட்டுள்ள வே தினகரனின் கவிதைகள் இன்னும் நூலாக தொகுக்கப்பட வேண்டிய தேவையை உணர்த்தி நிற்கிறது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வே தினகரனை தொகுப்பாசிரியராக கொண்டு இசை பொழியப்பட்ட வீணை ஊடறு வெளியீடு எனும் மலையக கவிஞர்களின் படைப்புகள் அடங்கிய தொகுப்பொன்று வெளிவந்துள்ளது. அதேபோல வடம் எனும் கவிதை இதழுக்கான இணை ஆசிரியராகவும் வே தினகரன் பங்களிப்பு செய்துள்ளார். ரெண்டாயிரத்தி ஐந்து ஜனவரியில் முதலாவது இதழ் காவத்தை கலை இலக்கிய ஒன்றியத்தின் குயில் தோப்பு வெளியீடாக வெளிவந்தது. வே தினகரனோடு இரா நெல்சன், ப மகேந்திரன் ஆசிரியர் குழுவில் அங்கம் வகித்தனர். ஆலோசகர்களாக ஜே சத்குருநாதன் மற்றும் எம் திலகராஜ் செயற்பட்டுள்ளனர். இடைக்கிடை நின்று ரெண்டாயிரத்தி ஏழு வரை வெளிவந்த வடம் கவிதைக்கான காலாண்டிதழ் தனது வெளியிடுதலை நிறுத்தும் வரை பல புதிய வரவுகளை அறிமுகப்படுத்திக் கொண்டிருந்தமை அவதானிக்கலாம். இன்றைய மலையக கவிஞர்களாக உலாவரும் இளம் தலைமுறையினர் பலர் இந்த வடம் இதழில் புடம் போட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கவிதை மட்டுமின்றி கவிதை பற்றிய கேள்வி பதில்கள், கவிதைகள் பற்றிய கட்டுரைகள், நேர்காணல்கள் இந்த இதழில் வெளிவந்தன. மலையக கவிஞர்கள் மட்டுமல்லாது ஏனைய பிரதேச கவிஞர்களையும் உள்வாங்கிய வடம் புனிதகலா, சர்மிளா, அப்புத்தளை பிரபாகர், சிவலிங்கம் சிவகுமார், அர்ஜுன் ரோய், சுதர்ஷினி, ரத்னஜோதி, மத்துகுமையூர் ஜோதி, ப ரவீந்திரன், ச. மகேந்திரன், ப. Indiran, C. Charles, Prema, V. Ganesh, Kaavathai Chitrambalam, C. Chezhiyan, Mu. Keerthiyan, க. கணேசமூர்த்தி, வெதமுல்லை பிரபா, எஸ். பி. பாலமுருகன் போன்றோரது கவிதைகளை வடம் கவிதை இதழிலே காண முடியும். மலையக கவிதை இலக்கிய செல்நெறி தொடரும். நன்றி.